ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வாழைப்பூ வடை தாங்க செய்ய போகிறோம். வாழைப்பூ இது பாதி முதலையே எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதை பச்சையாக போட்டு அப்படியே அரைச்சிக்க வேண்டியதுதான். இதில் வந்து இந்த பாருங்கள், இப்படி இருக்கும். இதில் வந்து இதை எடுத்துடணும். இதில் தாங்க வாழைக்காய் வரும், இது வரும். இதையும் எடுத்துடணும். இது வந்து வேகாது, அதனால செரிக்காது. இதை எடுத்துடணும். எடுத்துட்டோம். இது மாதிரி தான் இருக்கும். இதை போட்டு வச்சுருக்கோம். ஒரு 200 பருப்பு இதை வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இதை வந்து அப்படியே போய் பச்சையாக போய் போட்டு அரைக்க வேண்டியதுதான். இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அரைச்சிட்டு வந்த உடனே செய்யணும், இல்லாட்டி கருத்து போயிடும். இதுக்கு என்ன தேவையானதுன்னா வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, சீரகம், உப்பு, தேவையான அளவு உப்பு. இப்போ எல்லாத்தையுமே இதில் வந்து போட்டுக்கலாம். இது இருங்க, அரைச்சிட்டு வந்தால் அப்படி தான் இருக்கும். இதில் போட்டுக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்க வேண்டியதான். வடை மாதிரி நம்ம சுட்டு போட்டுக்க வேண்டியதாங்க. கண்டே பிடிக்க முடியாது. வாழைப்பூ வடை கசக்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. பச்சையாக போட்டு தான் அரைக்கணும். அவிச்சு போடுவோம் அப்படிலாம் போடாதீங்க. நல்லா சத்தெல்லாம் அதில் இருக்காது. தேவையான அளவு உப்பு, அரை உப்பு தான் போடணும், நிறையா போட்டுறாதீங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். இதில் வந்து இங்கே பாருங்கள், மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை இப்படி வடை மாதிரி இப்படி கையிலே தட்டி போட்டுக்க வேண்டியதான். இங்கே பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வாழைப்பூ வடை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இது அரைச்ச உடனே தட்டி போட்டுணுங்க, இல்லாட்டி கருத்து போயிடும். இங்கே பற்றிலாம் போட்டுக்கிட்டு இருக்கையில பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு.
பாருங்க, வெந்துருச்சு. எனக்கு ஒத்த கையில் எடுக்க தெரியலங்க, ஸ்டாண்டு வாங்கணுங்க. இப்படி எடுக்கிறோம், தட்டுறோம், போடுறோம். எடுக்கிறோம், தட்டுறோம், போடுறோம். எடுக்கிறோம், தட்டுறோம், போடுறோம். இது வந்து வாழைப்பூ வந்து உவர்ப்பு சுவை உடையதுங்க. நம்ம உடம்புல வந்து 6 சுவையும் நம்ம சாப்பிட்ணும். இனிப்பு, கசப்பு. கசப்புக்கு வந்து பாவக்காய், இனிப்புக்கு தான் நிறையா வெஜிடபிள்ஸ் இருக்குது. அப்புறம் தோப்புக்கு வந்து இது எல்லா சுவையுமே நம்ம கார்ப்பு சுவை எல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்கணும். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ நேரம் போட்டிருக்கேன். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் என்ன போட்டாலும் உங்களுக்கு வந்து அப்டேட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க சாப்பிட்லாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம்.